15 May 2024. இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 26:3. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்களித்த ஆண்டவர் இன்று நம்மையும் ஆசீர்வதிப்பேன் என்று நமக்கும் வாக்கு பண்ணுகிறார். ஒரு விசேஷித்த நாட்கள் என்றால் பெரியவர்கள் சிறியவர்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆனால் அவர்கள் ஆசீர்வதிப்பார்களேயன்றி அவர்கள் எப்பொழுதும் கூடவே இருக்க மாட்டார்கள். இயேசுவானவர் நம்மோடு போகையிலும் வருகையிலும் கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இப்பொழுது கடந்து கொண்டிருக்கிற நாட்களில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஒருவேளை அது வேலை காரியமாயிருக்கலாம், அல்லது திருமண காரியமாயிருக்கலாம், அல்லது தொழிலின் காரியமாயிருக்கலாம், அல்லது சுகத்தின் காரியமாயிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த நாளில் இருந்து அதை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். மகிழ்ச்சியாயிருங்கள். ஒருவேளை தனியாக எப்படி செய்வதென்று யோசிக்கலாம், அல்லது தனியாக ஒரு இடத்திற்கு எப்படி போவது என்று கூட யோசிக்கலாம். இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின ஆண்டவர் ஆபிரகாமை உயர்த்தினார். இதை அபிமெலேக்கு என்கிற ராஜா அறிந்து ஆபிரகாமிடத்திலே கூறினார், நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடே கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார். யோசுவாவிற்கு தேவன் வாக்களித்தார், பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். எந்த இடமாயினும் நாடாயினும் தேசமாயினும் போகும் இடமெல்லாம் இயேசு உங்களோடு இருப்பார். பயப்படாதிருங்கள். கிதியோனோடு கூட இருந்தார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இஸ்ரவேல் புத்திரர்கள் விரோதமான காரியங்களை செய்தபடியால் மீதியானியர்கள் பலங்கொண்டார்கள். இவர்களோடு அமலேக்கியர்களும் சேர்ந்ததினால் இஸ்ரவேலர்கள் மலைகளிலும் கெபிகளிலும் அரணான ஸ்தலங்களிலும் தஞ்சமடைந்தார்கள். பின்பு கர்த்தரிடத்தில் முறையிட்டதினால் கர்த்தர் கிதியோனை கொண்டு இஸ்ரவேலரை மீட்டுக் கொண்டார். எனக்கன்பானவர்களே, இதை வாசிக்கின்ற நீங்கள் இந்த இயேசு என்னோடு இருப்பாரா என்று சந்தேகப்பட வேண்டாம்.
நம்மோடு இருப்பதற்காகவே இயேசு உயிர்த்தெழுந்தார். இரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரோடும் இயேசு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் நம்மை ஆசீர்வதித்தும் நடத்துவார். இனி வருகிற நாட்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எப்படிப்பட்ட காரியமாயிருந்தாலும், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் இன்னும் கைகூடி வரவில்லை. குடும்பத்தில் சமாதானமில்லை. தேவைகள் மலை போல பெருகி இருக்கிறது. கடன்பாரம் அதிகமாக இருக்கிறது என்று புலம்புகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் ஒரு வழியை திறப்பீராக. இனி வருகிற நாட்களில் அவர்களை ஆசிர்வதிக்கப் போகிறீர், விடுவிக்கப் போகிறீர், சுகமளிக்கப் போகிறீர். அதற்காக நன்றி தகப்பனே. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.